Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா ரொம்ப எளிமையாக கொண்டாடி முடித்து விட்டோம். பாருங்கள், குட்டி கிருஷ்ணர் இருக்கார். கிருஷ்ணருக்கு பிடித்த அவல் வச்சுருக்கேன், வெண்ணெய் வச்சுருக்கேன், கொஞ்சமாக கேசரி பண்ணேன், பாலில் சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன். சிம்பிளாக இப்போல்லாம் நான் சிம்பிளாக பண்ணிக்கிறது. ஏன்னா பொண்ணு வீட்டில் பையன் வீட்டில் சிறப்பாக செய்வாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறனால கிருஷ்ணர் பாதம் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறனால இதுக்கு மேலே கோலம் போட முடியாது. எங்கள் வீட்டு கிருஷ்ணர் வந்து விட்டார்.